Bangalore Sriramapuram Dayananda நகரில் உள்ள திருவள்ளுவர் சங்கத்தின் சார்பில் ஞாயிற்றுக்கிழமை பெருந்தலைவர் காமராஜரின் 122ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதில் தமிழர் ஒற்றுமை இயக்கத்தின் தலைவர் எஸ்.டி. குமார், கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்தின் தலைவர் முத்துமணி நன்னன் சிறப்புரையாற்றினர். விஸ்வநாதன், ராஜசேகரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஏற்பாடுகளை சங்கத்தின் துணைத் தலைவர் அரங்கநாதன், செயலர் பிரபாகரன், இணைச் செயலர் லட்சுமணன், பொருளாளர் சேவேர் ஆகியோர் செய்து இருந்தனர்.
பெருந்தலைவர் பெருந்தகையாளர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த திருவள்ளுவர் சங்கத்தினருக்கும் இங்கே என்னுடன் மேடையில் அமர்ந்திருக்கின்ற ஐயா முத்துமணி பெருந்தலைவரை பற்றி பேசுகின்ற வாய்ப்பை நான் பெறுவதற்காக மட்டுமே வந்தேன். எனது நெஞ்சில் நீங்கா இடம்பெற்றிருக்கின்ற எனது ஆருயிர் அண்ணன் திரு கீசு இளங்கோவன் அவர்கள் சற்று உடல் காரணமாக எனக்கு தலைமை தாங்குகின்ற ஒரு பொறுப்பை வழங்கிவிட்டார்கள். அதை நான் ஏற்றுக்கொண்டு இங்கே பெருந்தலைவருடைய பிறந்த நாள் விழாவையொட்டி அவரை பற்றி பேசும்படி என்னை பணித்திருக்கிறார்கள். அந்த பெருந்தகையாளரின் பொது வாழ்வை பற்றி நாம் பேச வேண்டும் சொன்னால், பொது வாழ்வு என்றால் என்ன? பொது வாழ்வு என்பது தற்போது புகழ் வாழ்வாக அமைந்திருக்கிறது. தற்போது பொது வாழ்வு என்பது பொருள் தேடும் வாய்ப்பாக சிலருக்கு அமைந்து விட்டிருக்கிறது. ஆனால் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு பொது வாழ்வு பொது வாழ்வாகவே அமைந்தது. உண்மையிலே அவர்கள் பொது சேவை செய்பவர்கள் தான், அவர்கள் பொது வாழ்வை வாழ்பவர்கள் தான், அவர்கள் விளம்பரப்படுத்துவதில்லை. ஆனால் பெருந்தலைவர் அவர்கள் அப்படி தன்னை என்றைக்குமே மிகப்பெரிய அளவிலே ஒரு சாமானியமாகத்தான் வாழ்ந்தாரே தவிர மிகப்பெரிய அளவில் தன்னை பிரபலப்படுத்திக் கொண்டவர் வாழ எத்தனித்ததே கிடையாது.
பெருந்தலைவர் அவர்களை பற்றி நான் சொல்லுகின்ற நேரத்தில் நான் ஆரம்பத்தில் பொது வாழ்வை பற்றி சொல்லிவிட்டேன். அந்த பொது வாழ்வுக்கு மிகவும் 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 பொருத்தமானவர் பெருந்தலைவர் ஐயா காமராசு அவர்கள்தான். அவர்களை தவிர தமிழகத்திலும் சரி, இந்திய துணைக்கண்டத்திலும் சரி எவரும் கிடையாது. இது உண்மை.
திருவள்ளுவரை ஏன் கற்றுக்கொள்ள வேண்டுமோ அப்படிதான் காமராஜரையும் கற்றுக்கொள்ள வேண்டும். காமராஜருடைய வாழ்க்கை என்பது மாறுபட்ட வாழ்க்கை. எல்லா மனிதரும் அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து விட முடியாது. 16 வயசிலே அவர் அரசியலுக்கு வருகிறார். 1919ஆம் ஆண்டு அவருக்கு 16 வயதாகிறது. ஜாலியன் வாலாபாக் என்ற பஞ்சாபில் இருக்கக்கூடிய ஒரு நகரத்திலே மிகப்பெரிய படுகொலை. டயர் மன்னன் இந்தியர்களை ரவுலட் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார், அடக்குமுறை சட்டத்தை கொண்டு வந்தார் என்பதற்காக மக்கள் திரண்டு ஒரு 4 சுவர்கள் இருக்கக்கூடிய ஒரு அரங்கத்தில் ஒரு மைதானத்தில் திரண்டு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த கூட்டத்திலே ஜெனரல் டயர் என்றவர் நுழைந்து, எங்களுடைய சட்டத்தை எதிர்த்தானே பேசுகின்றாய் என்று அந்த மக்களை துப்பாக்கியால் சுட்டு ஒரு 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 குருவியை சுடுவது போல சுட்டு பொசுக்குகிறார். கிட்டத்தட்ட 350 மக்கள் இறந்து போகிறார்கள். ஆயிரக்கணக்கான மக்கள் ரத்த வெள்ளத்தில் சிதறுண்டு கிடக்கின்றார்கள். இந்த துயரத்தை பார்த்து உலகமே அழுகின்றது. 1915ஆம் ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதி காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவில் இந்தியாவுக்கு வருகிறார். இந்திய அரசியலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி கோபாலகிருஷ்ண கோகலே கேட்டுக் கொள்கின்றார். ஐயா, நீங்கள் தென்னாப்பிரிக்கா இந்தியாவுக்கு இந்திய மக்களுக்காக உழைத்தது போதும், இந்திய நாடும் சுதந்திரத்தை வேட்கையோடு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது, இந்த போராட்டத்தை வலு சேர்க்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் வர வேண்டும் என்று சொல்கின்றார். அப்போது காந்தியடிகள் வந்து இந்த நாட்டை சுற்றி பார்க்கின்றார். 1919ஆம் ஆண்டில் இப்படி ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்த பிறகு அவருடைய மனம் நொறுங்கி விடுகிறது. அதன் பிறகுதான் காந்தி தன்னுடைய அரசியலை தீவிரப்படுத்துகிறார். இந்த நிகழ்வுதான் காந்தியையும் அரசியலுக்கு கொண்டு வருகிறது, தீவிர அரசியலுக்கு, காமராஜரையும் தீவிர அரசியலுக்கு கொண்டு வருகிறது.